வணக்கம் அன்பார்ந்த Manthra TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜே எம் எஸ் சந்திரமௌலியின் ஜோதிட பதிவு. இந்த பதிவு மகர லக்ன அன்பர்களுக்கு புதன் கேதுவனுடைய நட்சமான நட்சத்திரமான மக நட்சத்திரத்துல சிம்ம ராசியில போறதை பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். செப்டம்பர் நாலாம் தேதி முதல் செப்டம்பர் பதிமூணாம் தேதி வரை புதன் வந்து மக நட்சத்திரத்துல இருக்கார். அப்ப மகரத்துக்கு எட்டாம் வீடு. எட்டாம் வீடு என்பது தடை, தோல்வி, விபத்து, வலிவேதனை, கஷ்ட நஷ்டம், ஆயுள் இதையெல்லாம் குறிக்கிறது. டென்ஷனை குறிக்கிறது. உடல் பாதிப்பு, ஆப்ரேஷன் போன்ற விஷயங்களை குறிக்கிறது. பட் என்னன்னா இயற்கையிலேயே நம்மளுக்கு வந்து எட்டாம் இடம் என்பது நம்மளுக்கு காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் இடமாக வந்து விடுது. அதனால வந்து ஓரளவுக்கு ஃபேஸ் பண்ற கெப்பாசிட்டி கொடுத்துரும் உங்களுக்கு, எந்த பிரச்சனைகள் வந்தாலும். இப்போ இந்த புதன் வந்து நமக்கு யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம லக்னத்திற்கு ஆறாம் வீடான மிதுனத்துக்கு அதிபதி. ஆறாம் வீடு என்பது நம்ம ஒர்க் பண்றதை குறிக்குது, சர்வீஸ் பண்றதை குறிக்குது. அதுலேயும் வந்து கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, அக்கௌண்ட் சம்மந்தப்பட்டது, எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது, உணவு, உடை, மருந்து இதெல்லாம் ஆறாம் இடத்துல இருக்குது. சில பேருக்கு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸும் அதில் இருக்குது. அப்படிப்பட்ட ஆறாம் அதிபதி நம்மளுடைய உடம்பு சார்ந்த நோய்களையும் குறிக்கும். அதே மாதிரி பகை வர்றதையும் குறிக்கும், மறைமுகமான எதிரிகள் தொல்லை, அதே மாதிரி கடன் சம்மந்தப்பட்டதையும் குறிக்கும். இப்படிப்பட்ட அதிபதி தான் புதன். இன்னொரு வீடு பாக்கியாதிபதி, ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி. ஒன்பதாம் வீடு என்பது பூர்வீகம், தந்தை வர்க்கம், உயர் கல்வி, பிஹெச்டி பண்ணுறது, டாக்டரேட் பண்ணுறது, மேலும் அந்நிய பழக்க வழக்கங்கள். ஒன்பதாம் இடம் என்பது தெய்வ அனுகூலம் அப்படின்னு சொல்றார். குலதெய்வ அனுக்கிரகம், முன்னோர்கள் ஆசீர்வாதம், ஆன்மீக ஈடுபாடு இதெல்லாம் குறிக்கிறது. இப்போ இந்த ரெண்டுமே வந்து நமக்கு தேவையான ஒரு பாவங்கள் தான். அப்போ எட்டாம் வீட்டில் இருக்கிற புதன் நட்சத்திரத்தின் பலனை செய்யும். அப்போ மகம் நட்சத்திரம் என்பது கேதுவனுடைய நட்சத்திரம். இப்போ கேதுவனுடைய பலனை கொடுக்குறாருங்கும் போது கேது இருக்கிற இடத்தையும் நம்ம பார்க்கணும். கேது வந்து நம்ம லக்னத்துக்கு ஒன்பதாம் இடமான கன்னி ராசியில இருக்கார்.
அப்படின்னா நமக்கு என்னன்னா எட்டாம் இடத்துக்கு வந்து டெவலப்மெண்ட் பண்றாருன்னு அர்த்தம். எட்டாம் இடம் என்பது கடின உழைப்பு, அதீதமான அலைச்சல் திருச்சல் அப்படிங்கிறது. அதை வந்து டெவலப் பண்ணி விடுவார். ரிசல்ட் நல்லா இருக்கும். அதாவது போராடி வெற்றி பெறுதல் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அப்படிப்பட்ட அமைப்பில் நம்ம வரிசையாக பார்க்கலாம். அதாவது இப்போ அந்த பதிமூணாம் தேதி வரைக்குங்கும்போது ஒவ்வொரு தேதி வாதியாக கூட நம்ம பார்க்கலாம். அதாவது நட்சத்திரம் கேது, அந்த கேதுனுடைய நட்சத்திரத்துல நாலு பாதங்கள் இருக்கு. அதனால ஒன்பது கிரகங்கள் வழியாக அவர் என்ன பலனை தர்றாருன்னு தேதி வாரியை நம்ம பார்க்கலாம். நம்ம லக்னம் அப்படின்னு எடுக்கும் பொழுது நம்ம லக்னத்துக்கு அதிபதி சனியா இருக்கலாம். ஆனா நம்ம லக்னத்துல இருக்கிற நட்சத்திரங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சூரியன், சந்திரன், செவ்வாய். அப்ப இந்த ஆதிக்கத்துல நமக்கு இந்த லக்னத்துக்கு நன்மை கொடுக்கறது இந்த நட்சத்திரங்கள் அப்படின்றது கணக்கு. லக்னம்னா நமக்கு மகிழ்ச்சி கொடுக்கறது, அறிவை கொடுக்கறது, பாசம் நேசத்தை கொடுக்கறது, உறவை வளர்க்கறது, தெய்வ அனுக்கிரகத்தை கொடுக்கறது, ஆரோக்கியத்தை கொடுக்கறது எல்லாமே லக்னம் ஒன்று அஞ்சு ஒம்பது. இதில் தான் சூரியன், சந்திரன், செவ்வாய் இருக்குது. இப்போ நாலாம் தேதி செப்டம்பர் நாலாம் தேதி நமக்கு ஹார்டு ஒர்க்கை அதிகமாக பண்ண வேண்டியிருக்கும். இந்த மகம் நட்சத்திரம் என்பது எட்டாம் இடத்துல இருக்கிறது, நாலாம் இடத்துல அஸ்வினியா இருக்கிறது, பன்னெண்டாம் இடத்துல மூலமாக இருக்கு. இந்த மூணுமே சேர்ந்து இயங்குற மாதிரி தான் கணக்கு. அப்போ நமக்கு எட்டாம் இடம் என்பதில் கொஞ்சம் ஃபோர்ஸ் அதிகம். அதாவது தோல்வி ஸ்தானம், தடை ஸ்தானம், விபத்து ஸ்தானங்கிறதுனால அதுக்கு வெயிட்டேஜ் அதிகம். அதனால் அந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது நம்ம கடினமான உழைப்பு, கடினமாக நம்ம நாம் வருத்திக்கிட்டு செய்கிறதுன்னு அர்த்தம் நாலாம் தேதி. அதுக்கப்புறம் அஞ்சாம் தேதியும் ஆறாம் தேதியும் அவ்வளவு ப்ராப்ளம் இருக்காது. அப்போ வந்து நமக்கு குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஈடுபாடுகள், கலைகள் சம்பந்தப்பட்ட ஈடுபாடுகள், சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உண்டான ஈடுபாடுகள், தெய்வ வழிபாடு, கோயிலுக்கு போகிறது, தொழில் சார்ந்த இப்போ வந்து மூளை உழைப்பு, கமிஷன் தொழில் அப்படின்னா கன்சல்டிங் பிஸ்னஸ்னால் அந்த வகையில் நமக்கு மேன்மைகளை கொடுக்கும். அதே உற்பத்தி சார்ந்த வகையில் அப்படிங்கிறது வந்து வேலைக்கு உற்பத்தி சார்ந்த ஸ்தலத்தில் வேலை பார்க்கறதுக்கு பிரச்சனை இல்லை. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு அந்த டிமாண்டு வந்து அதிகம் இருக்காது இந்த அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி. அடுத்தது ஏழாம் தேதி.
ஏழாம் தேதி கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸில் பார்த்துக்கணும், கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி உறவுகள் ரீதியில் பேச்சுவார்த்தைகளில் ஸ்ட்ரெஸ்ஸு வர்றதை பார்த்துக்கணும். ஏன்னா நமக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கிற வாக்குஸ்தானத்தில் இருக்கிற சனி எட்டாம் வீட்டில் பார்க்குறாரு. எட்டாம் வீட்டில் சூரியனும் இருக்காங்க, புதனும் இருக்காங்க. இந்த சூரியன் சனி பார்வை இருக்கு. அதனால் ஒரு ஹீட் எனர்ஜி கிரியேட் ஆகும். உறவு சார்ந்து அல்லது நமக்கு உபதிரவம், அதாவது ஹெல்த்து சார்ந்து இதை பார்த்துக்கணும். வேலைக்கு நல்லா தான் இருக்கு. ஒன்ப எட்டாம் தேதி அன்று முழுக்க வந்து நமக்கு சுபகாரியங்களுக்கு நல்லா இருக்கும், சந்தோஷத்துக்கு நல்லா இருக்கும். அதாவது ஒரு ஃப்ரீ மூமெண்ட்ல இருக்கலாம். ஒன்பதாம் தேதியும் பத்தாம் தேதி முற்பகுதியும் கம்யூனிகேஷன் லைன் நல்லா இருக்கும். சிறு பிரயாணங்கள், இடம் மாறுறது, வீடு மாறுறது, வீடு விற்கிறது, இடம் விற்கிறது, அல்லது ஒரு பிரயாணத்தினால வரக்கூடிய நன்மைகள், அக்ரிமெண்ட் போடுறது, ஆவணங்கள் சம்மந்தப்பட்ட டீலிங் பண்ணுறது, இதுக்கெல்லாம் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டதுக்கு, ரிஜிஸ்டர் சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த பத்தாம் தேதி பிற்பகுதியும் பதினோராம் தேதியும் நமக்கு ஒரு ஃப்ரீ மூமெண்ட்டாக இருக்கும். ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு லீவில் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த எட்டாம் பாவத்தினுடைய கடுமையை அந்த டைம் குறைச்சிரும். ஒரு பயம் இல்லாமல் ஒரு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக குடும்ப ரீதியாக குதூகலமாக சுப செலவுகளோட குழந்தைகளோட என்டர்டெயின்மெண்ட் என்ஜாய்மெண்ட்டுன்னு போகும். பதினொன்றாம் தேதி பிற்பகுதியும் பன்னிரெண்டாம் தேதியும் நமக்கு பண வரவு நல்லாயிருக்கும். எதிர்பாராத தன வரவு அல்லது நமக்கு ரொம்ப நாளாக நிலுவையில் இருந்தது இதெல்லாம் வந்து எப்போ வருதோ தெரியல, ஆனால் எதிர்பார்த்துட்ருக்கோம் அப்படின்றெல்லாம் ஒரு சில அக்கௌண்ட்ஸ் இருக்கும். திடீர்னு அந்த பண வரவு வந்து சேரும். பதிமூணாம் தேதி நமக்கு கொஞ்சம் ஹெல்த்தில் பார்த்துக்கணும். அதே நேரத்தில் உடல் உழைப்பு ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும். ஆக மொத்தம் நமக்கு இந்த புதனை நமக்கு எதுக்காக எடுக்கிறோம் அப்படின்னா, நம்முடைய ஆறாம் இடம் என்பது நாம் பண்ணுற சர்வீஸ், அதை குறிக்கிறது அதுதான். பட் எட்டாம் இடத்துல இருக்கிறதுங்கிறதுல இப்போ இந்த குறுகிய காலகட்டம் பத்து நாளுங்கும்போது ஸோ கடன் சம்மந்தப்பட்ட இதுகளை வந்து அது ஏற்கனவே இருக்கும்போது தலை தூக்கும். அது வந்து ஒரு டென்ஷன் அதிகமாக கொடுக்கும். இந்த சனி வேற அந்த வீட்டை பார்க்குறாரு.
அதனால் ரெண்டாம் வீடு அப்படிங்கிறது நம்மளுடைய கையிருப்பு பணம். ஸோ அதற்கான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கிட்டு அதுக்குண்டானது கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வேலைகளுக்கு நம்மளை வருத்திக்கிறதுங்கிறது ஒரு பொருள். அது இல்லாதவர்களுக்கு அகம் சார்ந்து உடல் உபாதைகளில் எச்சரிக்கையாக இருந்தால் போதும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.